என்னால் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஆவணி அமாவாசையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனசில் நினைச்ச வேண்டுதல்கள் உடனுக்கு உடனே நடக்க வேணும் அப்படின்னா அதற்கு உள்ள சக்தி வாய்ந்த சூட்சம நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். ஏன்னா இந்த நேரத்தில் என்ன வேண்டினாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தருக்கு விதி ஏன்னு கஷ்டப்படணும், பண கஷ்டமாக இருக்கட்டும், மனசு அளவில் கஷ்டப்படுறதா இருக்கட்டும், வேற ஏதாவது வாழ்க்கையில் கஷ்டப்படுறது அப்படி எந்த விதிகள் நமக்கு எழுதி இருந்தாலும் கூட அந்த மோசமான தலையெழுத்தை கண்டிப்பாக இந்த நேரமானது மாற்றுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் நமக்கு நாளைக்கு எப்போ வந்திருக்குது, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேணும் என்ற அற்புதமான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய குல தெய்வத்தோடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அந்த முடிகிற நேரத்தில் நமக்கு இப்படிப்பட்ட சோடசக்கலை நேரம் வருது. வளர்பிறையில பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரக்கூடிய 15 திதிகளும், தேய்பிறையில பிரதமையிலிருந்து அமாவாசை வரக்கூடிய 15 திதிகளும் தாங்க. ஆனால் திதின்னு சொன்னால் கலை, இதில் 16வதாக வரக்கூடிய கலை தான் இந்த சோடசக்கலை. இந்த நேரத்தை யார் வந்து அருள் புரியுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய 3 பேரும் சேர்ந்தது தான் திருமூர்த்தி. அந்த திருமூர்த்தி தான் இந்த சோடச கலைக்கு அதிபதி. அதனால தான் திருமூர்த்தியை இந்த நேரத்தில் வேண்டினாலே போதும், கண்டிப்பாக நமக்கு பல நன்மைகள் நடக்கும். இந்த நேரத்தை பல ஞானிகள், சித்தர்கள் அவங்கவுங்களுடைய காரியம் சாதிப்பதற்காகவும் அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காகவும் இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை அவங்க கரெக்டாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதை அகத்திய முனிவர் ஒரு பாடலில் இந்த உலகத்திற்கு எடுத்து உரைத்தது தான் இந்த சோடசக்கலை நேரம். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரமானது நமக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 மணி நேரம் தாங்க இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் வெறும் 5 நொடிகள் தான் இருக்குது. அதாவது 5 சொடக்கு போடக்கூடிய நேரம் தான் இருக்குது இந்த சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலுமே, நீங்கள் என்ன மனசில் நினச்சி கேட்டாலுமே அது நிச்சயமாக நடக்கும். அதாவது இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும், மனிதர்கள் மட்டும் கிடையாது, வேற எந்த உயிரினா இருந்தாலும் சரிங்க, எந்த விஷயத்தை நினச்சி அந்த நேரத்தில் வேண்டுதல் வைக்கிறாங்களோ திருமூர்த்தியானவர் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாருன்னு ஐதீகமே இருக்குது. அதனால தான் இந்த 2 மணி நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்க வேணும். நம்ம ஒரு தியானம், ஒரு யோகா இதே மாதிரி பண்ணுறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணுமோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன மாறணுமோ அந்த ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு ஆம்பிஷனை நம்ம ஒரு தியானம் மூலமாக இல்லைன்னா வீட்டில் ஒரு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் உட்கார்ந்து ஒரு யோகா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ரிப்பீட்டடாக இந்த 2 மணி நேரம் ஒரு அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் நினைக்க நினைக்க கண்டிப்பாக திருமூர்த்தியுடைய அருளால் நிச்சயமாக நடக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நேரம் நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் இந்த நேரம் நமக்கு எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை முடியக்கூடிய நேரம் நமக்கு 1:29 பகல். அப்போ இந்த சோடக்கலை நேரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டாக எப்போன்னா பகல் 11:21 மணியிலிருந்து 1:29 மணி வரைக்கும், 11:30 மணியிலிருந்து 1:30 மணி வரையிலான நேரத்தில் இந்த நேரம்தான். இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து நீங்கள் முழு மனதோடு நீங்கள் வேண்டிட்டாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்தீங்கன்னாலும் நிச்சயமாக திருமூர்த்தியானவர் நிறைவேற்றி வைப்பார். உங்களால் முடிந்த அந்த தியானங்களை மனசுக்குள்ளேயே சொல்ல வேணும். உங்களுடைய வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் என்ன வேணுமோ தனிப்பட்ட எந்த வேண்டுதல்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அந்த வேண்டுதல்களை முன் வைக்கலாம். இந்த சோடக்கலை நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதல்களை நீங்கள் முன் வச்சிங்கன்னா திருமூர்த்தியானவர் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். சோடக்கலை பார்த்தீங்கன்னா 5 நொடிகள் மட்டுமே வரக்கூடியதாகும். இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்த பிறகோ இல்லைன்னா முடிவதற்கு முன்னாடியோ வரக்கூடிய நேரமாகும். அதனால தான் சரியாக கணிக்க முடியாது என்பதால் நம்முடைய சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதி நிறைவடைய கடைசி 1 மணி நேரத்தையும் நிறைவடைந்த பிறகு வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு சோடக்கலை நேரத்தில் வழிபாடு செய்யலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பான முறையில் அதில் அந்த சோடக்கலை நேரமானது வந்துடும். சோடக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ அது அப்படியே நமக்கு நடக்குங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. திதி நிறைவடைவதற்கு முன்னாடி வரக்கூடிய 1 மணி நேரமும் நிறைவடைந்த பிறகு வரக்கூடிய 1 மணி நேரம் என்று 2 மணி நேரமும் நமக்கு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் எந்த ஒரு வேண்டுதலையும் நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அது நமக்கு நிறைவேறணும் சொல்லலாங்க.
எந்த வேலையும் செய்யாமல் இப்படி இந்த 2 மணி நேரம் அமைதியாக அமர்ந்திருக்கலாம். இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் இருந்துச்சுன்னா அதை நினைக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் எளிமையான இந்த வழிபாட்டை செய்யலாங்க. நீங்கள் சோடக்கலை நேரம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே இந்த வழிபாட்டை தொடங்கலாம். ஒரு சின்ன தட்டை எடுத்து அதில் பச்சை பயிரை பரப்பி வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி தீபம் போட்டு விளக்கேற்ற வேணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிளியாத நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை எடுத்து அதில் என்றும் வெற்றி எதிலும் வெற்றி என்று நீங்கள் எழுதி வைக்க வேணும். இப்படி எழுதிய அந்த பிரியாணி இலையை தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைக்க வேணும். அந்த 2 மணி நேரம் தீபம் எரிந்து கொண்டே தாங்க இருக்க வேணும், அணையக்கூடாது. அதே போல் நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் நம்முடைய மனதிற்குள்ள என்றுமே வெற்றி எதுலேயுமே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்ய வேணும். இந்த 2 மணி நேரம் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேணும். யாரிடமும் கடுமையான சொற்களை பேசக்கூடாது. முதல்ல நீங்கள் யாரிடமே இந்த 2 மணி நேரத்துக்கும் பேசக்கூடாது. தியான நிலையில தான் இருக்க வேணும். இப்படி இந்த 2 மணி நேரமும் சொல்லி முடித்த பின்னாடி அந்த பிரியாணி இலையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தீபத்தில் காட்டி எரித்த பின்னாடி அந்தோடைய சாம்பலை நீங்கள் ஊதி விடலாம். அப்படி செய்ய முடியாதவங்க நீங்கள் தண்ணீரில் போட கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இப்படி நாம் இந்த 2 மணி நேரமும் தொடர்ச்சியாக தீபத்தை ஏற்றி வைத்து இந்த வழிமுறைகளை பின்பற்றிட்டு வந்தோம்னா இந்த சோடக்கலை நேரத்தில் நம்ம அறியாமையிலேயே நம்ம அந்த வார்த்தையை சொல்லியிருப்போங்க. அந்த 5 நொடிகள் நம்ம கூறிய அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகளையுமே கொண்டுட்டு வந்து சேர்க்கும். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த சோடக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பார்த்திங்கன்னா பல விதங்களில் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. நாமும் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை பின்பற்றினோம்னா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுங்க. இந்த சோடக்கலை நேரமானது இந்த 2 மணி நேரம் தான் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேணுங்க. அன்றைய நாளில் சைவ உணவுகளை சாப்பிடலாம். அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் உபவாசமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஆசனத்தில் உட்கார்ந்து இறைவனுடைய மந்திரங்களை நீங்கள் ஜெபிக்க வேணும். மனதுக்கு பிடித்த மந்திரங்களை மனதால் நீங்கள் ஜெபித்து தியானம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஆசனத்தை விரித்து அமைதியாக வடகிழக்கு திசையை பார்த்து உட்கார்ந்து கண்களை மூடி அமர வேணுங்க. உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை நினைத்து நீங்கள் தியானம் செய்ய வேணும். உங்களுடைய வேண்டுதல்களானது ஒரே வேண்டுதல் தான் இருக்க வேணும். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறு வரைக்கும் அந்த வேண்டுதல் மட்டும்தான் நீங்கள் முன்வைக்க வேணும். மாறி மாறி வச்சிங்கன்னா உங்களுடைய வேண்டுதலானது பலிக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலானது சீக்கிரமாகவே பலிச்சிடும்.
இல்லைன்னா ஒரு சிலருக்கு தாமதமாகும். அப்படி தாமதமாகவங்க மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி திதிகளில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைத்து நீங்கள் தியானம் செய்யலாம், மந்திரங்களும் செய்யலாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வேணாலும் வைக்கலாம். நோய் தீர்வதற்கு, கடன் தீர்வதற்கு, வம்பு வழக்குகள் வராது இருப்பதற்கு, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு என எதை நினைத்து வேணாலும் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன்வைக்கலாங்க. உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன் வச்சிங்கன்னா திருமூர்த்தியானவர் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் இந்த 2 மணி நேரமும் சோடக்கலை தியானம் செய்வது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.